அத்தான் இட்லி பொடி நுணுக்க போகிறேன். வாங்க, இதுக்கு என்னென்னு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ஆமாம், ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருந்தேன், நுணுக்கி வைக்கணும் நுணுக்கி வைக்கணும், டைம் தான் இல்லை. உளுந்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிட்டேன். கருப்பு உளுந்து வெள்ளை உளுந்தும். அப்புறம் இது கடலைப்பருப்பு. ஆமாம், அப்புறம் கொஞ்சம் எள் மிளகு. இந்த கடலைப்பருப்போடு நான் ஒரு சும்மா ஒரு கை வந்து பீனட் வந்து சேர்த்துருக்கிறேன். கொஞ்சம் மிளகு ஜீரகம். மிளகோட விலையை கேட்டோன்னே எனக்கே ஷாக்காயிட்டேன். 50 மிளகு 50 ரூபான்ட்டு. பூண்டு. அத்தான் எல்லா பொருளையும் வறுத்தாச்சு. மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டியதான். மக்களே, இட்லி பொடி எப்படி இருக்குதுன்னு நீங்களும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கரெக்டாக செஞ்சுருக்கேனா, எதுவும் தவறுதலாக இருக்கான்ட்டு. ஓகே, நம்ம செத்த பவுட்ரு ஆறட்டும், வறுத்த பொருள் செத்த ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் ஒரு ஓட்டி ஓட்டி எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். அவ்வளோதான் மக்களே, வரட்டா.